தமிழ்நாட்டில் கன் கலாச்சாரத்தை கொண்டு வர்றதுக்காக ஒரு பெரிய மாஃபியா கேங் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆடுறாங்க வித் கன்னோட. அதே சமயத்துல நம்மளுடைய சிவகார்த்திகேயன் காதல் தோல்வியால சூசைட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. கடைசியில இவர் சூசைட் பண்ணிக்கிட்டாரா இல்லையா, இந்த மாஃபியா கேங்குக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் என்ன சம்பந்தம்? கடைசியில் அந்த கன் கலாச்சாரம் சொன்னேன் பார்த்தீங்களா, கன் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ற மாதிரி சில சீன்கள்லாம் வரும். அதை சிவகார்த்திகேயன் தடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையங்க.
நான் சொன்ன மாதிரி அந்த மாலத்திய துண்டு துண்டா வெட்டி செதைச்சிருவேன்.
சிவகார்த்திகேயன் இந்த படத்துல வந்து சூப்பரா நடிச்சிருந்தாரு. ஃபைட் சீன்லாம் வந்து தரமா பண்ணியிருந்தாருன்னே சொல்லலாம். அவர் அப்பப்ப சில சில காமெடிகள்லாம் போடுவாரு, அதெல்லாம் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. கடைசி சீனுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜெயில அடைச்ச சீன் மாதிரி காமிப்பாங்க. அப்ப வந்து இவர் வந்து தனியா ஒரு ரூம்ல இருக்கும்போது ஃபைட் பண்ற மாதிரி, தனியா அவரே ஃபைட் பண்ற மாதிரி ஒரு சீன் காமிப்பாங்க. அதெல்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு.